அலைக்கும் வரமத்துல்லாஹ்ஹ் வபர்கூ அலகமதுல்லா இன்றைக்கு மூன்லைட் மீடியா நண்பர்கள் மூலம் இட்லி வடை பாயாசம் செய்து தாருல் மஹாபா ஆதரவற்ற முதியோர் இல்லத்திற்கு காலை உணவு வழங்கப் போகின்றோம் இன்ஷா அல்லா துவா செய்யுங்க தாருல் மஹபா முதியவர் இல்லத்திற்கு உணவு தேவை மட்டும் இல்லாமல் இன்னும் பல தேவைகள் உள்ளது அஸ்லாம் வலைக்கம் அஹமதுல்லாஹர் வரகாத்து அலமதுல்லா மூன்லைட் நடந்து வந்து எருமப்பட்டி மக்கள் இன்றைய தினம் அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய தினத்தில் வந்து ஹப்தன் கிழமை நமக்கு உதவிகள் செஞ்சாங்க காலை உணவு எல்லாமே அவங்க தான் கொடுத்தாங்க அஹமதுல்லா அதற்காரணமாக இருந்தவங்க அதுக்கு குறை நின்றவர்கள் அத்தனை பேத்துக்கு மல்லா அதுக்கான முழு மழனை கொடுப்பானாக அதுக்காக மனசால துவசை வாங்கிடலாம் அதோடு சேர்ந்து பெரும் உணவு தேவைகள் மட்டும் அல்லாமல் மதுரா மற்ற தேவைகள் என்ன என்பதை கேட்டறிந்து செயல்படுவதில் மூன்லைட் மீடியா ரொம்ப மும்பலமாக இருக்கிறாங்க அந்த வகையில் நமக்கு என்னென்ன தேவைகள் தான் நான் முன்னாடி அறிவிப்பு செய்கிறேன் இன்ஷாலாம் என்னென்னு சொன்னால் நமக்கு சேர் நான் வயசானவங்க வந்து சில நபர்கள் கீழே உட்காந்து சாப்பிட முடியாது அவங்க சேரில் உட்காந்து டேபிளில் உட்காந்து சாப்பிட முடியும் உருவாங்க இப்போ நாலு பேர் வதசாக வந்தாங்கனாலும் உட்காறதுக்கு இந்த மாதிரியான சேர் தேவை நம்மளுக்கு நிமிஷம்ல இந்த மாதிரி சேர்ஸ் வேணும் அப்புறம் ஸ்டாண்டுங்க துணி வைக்கிறக்கூடிய கூடிய ஆளுங்களுடைய துணியெல்லாம் வச்சுக்கிற மாதிரி இந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டு தேவைப்படுது அடுத்து ஃபேன் அதாவது சீலிங் ஃபேன் மட்டும் இல்லாமல் வெளியில் அதான் மக்கள் வந்து இந்த ஷெட்டு தான் ஷீட்டு தான் அப்படிங்கிறதுனால காணல் இறங்குறதுனால ஸ்டாண்டிங் ஃபேனு நிற்கக்கூடிய ஃபேன் அந்த மாதிரியான ஃபேன் தேவை இருக்குது அடுத்தது பீரோ மதரசாவுடைய அந்த டாக்குமெண்ட்ஸு மற்ற மற்ற சுய தேவைகளுக்கு அதாவது சுய தேவைகள்னா மதரசாவுடைய தேவைகள் அந்த தேவைகளுக்கு தேவை என்னென்னலாம் இருக்குதோ அந்த முக்கியமான பொருட்களெலாம் வைக்கிறது நம்ம அந்த ஸ்டாண்டில் தான் எல்லாம் அந்த அலமாரில் வச்சுட்டுருக்குறோம் அது சேஃப் இல்லை அதுக்குன்னு சொல்லி பீரோ தேவைப்படுது நமக்கு அது ஒரு தேவை இருக்குது உதவி செய்ய முன் வந்த மூன்லைட் மீடியாவுக்கும் அதுக்கு துணை இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இந்த ஜா முல்லாவும் ஃபயரா தங்களால் ஆன இந்த ஐந்து தேவைகளில் യാക്ക് എന്ത് വകുപ്പിൽ ഉദവി ചെയ്യ മുടമോ അത് വകുപ്പിൽ ഉദവി ചെയ്ത് ഇങ്ങുള്ള ഏഴ്കളും അനാഥകളും ആദരവ് താരങ്ങളെല്ലി ദാരു മെഹബാ സാബ്കാ അല്ലാവി കെട്ടുകൊളക ജിസാക്കുമല്ലാ അസ്ലാം വരമത് വരക്കാത്തു